வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தை தான் காட்டுறேன். 3 நாள் ஆச்சு நான் ஊருக்கு போயிட்டு இன்றைக்கி தான் வந்தேன். ஒரு 3 மணிக்கே அப்படி வந்தேங்க. பூவெல்லாம் அறுவடை பண்ணல. இப்போ சாயங்காலம் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். வந்ததுமே தண்ணி ஊற்றிட்டேன். தோட்டத்தை மாத்திரம் சுற்றி காட்டுறேங்க. 2 நாளாக பூத்த பூவெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு பாருங்கள். இதெல்லாமே நேற்று இன்றைக்கி பூத்த பூவு. முந்தா நேற்று ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டு தான் போனேன். இன்றைக்கும் பாருங்கள் நிறைய மொட்டுக்கள் இருக்காங்க. பவளமல்லியும் ஒரு சில மொட்டுக்கள் இருக்காங்க, நாளைக்கு பூப்பாங்க. இங்கேயும் பாருங்கள் கொத்து கொத்தாக மொட்டுக்கள் இருக்குது. பேபி செம்பருத்தி இருக்குது, அப்புறம் ஒயிட் ரோஸ் இருக்குது, புதினா, காஷ்மீர் ரோஸ், கொய்யாக்காய், செவ்வந்தி. இந்த பக்கம் இருக்கிற செடிங்கெல்லாம் நல்லா இருக்காங்க. Red rose.